கலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு பொங்கலுக்கான ஏற்பாடுகள் பரபரப்பா யாழ்ப்பாணம். திருநெல்வேலி உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஆனா வந்து சிவப்பு தான் இருக்குது.
அவங்க விற்கிறத எங்களை விற்க போறீங்களா?
அடிபொலி.
போலியில் உடல்நலக் குறைவால் மல்லி இறந்துகிறார் பதிவர்.
நம்மள பாத்தீங்களா, பொம்பளை பிள்ளை மாதிரி தான் இருக்கு.
வியாபாரம் இருந்தாலும் பாருங்க, ஒரு ஆள் நிற்கிறார், ஒரு ஆள் இருக்கிறார், இன்னொரு ஆள் வரவேற்கிறார். இந்த பண்பாட்டு உடைகள் ஒரு விற்கிறீங்களா?
பொம்பளை உங்களை பார்த்து தான் சிரிக்குது, நீங்க வாங்குறீங்க இல்லையே. ஆமாம், பானை அது மண்பானை சமைக்கிறா சரியா இருக்கும். அதான் எங்களோட பண்பாடு. மண்பானை பண்ணி கொண்டு வரோம்.
அப்ப வலிக்கிட்டீங்க.
அலுமினிய பானையில
மிச்ச ஜாமான கரம்ப காணல.
தோரணத்தையும் பின்னி பொங்கலையும் பொங்கி போட்டு வடை மிங்கியோட ஒரு விலையை போட்டு கொடுக்க போகிறோம் வார வருஷம்.
திருநெல்வேலி உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஆனா வந்து சிவப்பு தான் இருக்குது, ஒன்றும் செய்ய இயலாது. வணக்கம் மக்களே, பழைய ஆளை திருப்பி கூட்டின்னு வரேன்.
சரி, கனகாலத்து போகிற சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. குறிப்பா போன வருஷத்துக்கு நான் நினைக்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு காணொலி எடுத்திருப்போம்.
ஓ, இப்ப நாங்கள் நடபழக வந்தாங்களா அங்கே வந்தாங்க?
அதுவும் இல்லை, கிட்டத்தட்ட நடையும் பழகலாம். இரண்டாள் எங்களுக்கு நடக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அதனால இதை சாட்டா வச்சு நடப்போம். அப்ப ரெண்டு விஷயங்கள்.
சரி, நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய இடம் வந்து திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதி. திருநெல்வேலி சந்தியோட அண்மித்து இருக்கக்கூடிய இடத்துல தான் சந்தை இருக்குது. நாளைக்கு என்ன விசேஷம்?
பொங்கலோ பொங்கல்.
சியானுக்கு தலைப்பொங்கல். சரியா? அப்படி நிறைய பேருக்கு தலைப்பொங்கலா இருக்கலாம். அதை விட வந்து தமிழர்களுடைய நாட்காட்டின முதல் நாள் பொங்கல் திருநாள். அப்ப பொங்கலுக்கு எப்படி இருக்கு நாடு, நம்மட சந்தை எப்படி இருக்குது, விளை பொருட்கள், அந்த ஒரு கடை பார்த்துட்டு வந்து நல்ல வடிவா எல்லாம் செய்திருக்காங்க.
சிறப்பா இருக்கு.
அந்த கரும்பெல்லாம் முன்னூறு தொழுவி
ஆமா, இவ்வளவு காலமா அந்த கடை கண்ணு தெரியல. ஆனா ரெண்டு தான் கண்ணு தெரியுது.
இப்ப அந்த சோடிச்சு அதை விட வந்து தோரணம் விற்கிறாங்க சியான் போன வருஷம் மாதிரி.
இல்ல, அதான் சொன்னேன்ல நான், ஒவ்வொரு விஷயங்கள் இப்ப விற்கப்படுது.
எல்லா பக்கம் வாழவங்களுக்கு மேலால போகுது, நாங்கள் வாகனத்துக்கு மேலால போகிறோம். சரியா? சந்தைக்கு போய் என்ன மாதிரி இருக்கு நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருநெல்வேலி சந்தி இதுல வந்து சமிக்க விளக்கு இருக்கிறபடியா பெரிய பரபரப்பு இல்லை. ஆனால் ரெண்டு எல்லா பக்கமும் வாகனம் நிறைய காத்திருந்து காத்திருந்து பயணிக்க வேண்டியிருக்கும்.
இருக்கு. அதுவும் கால வெயில் உடம்புல பட ஒரு மாதிரி தான் கிடக்கு.
நிறைய பொருட்கள் வைக்க வரும். அனைவருக்கும் வாழ்த்துகள். வெடி கிடி எல்லாம் இருக்குது. எந்த இந்த பக்கமா போவோமா அந்த பக்கமா போவோமா?
இப்படி போய் அப்படி வருவோம்.
வடிவம் இருக்குல்ல, பழங்கள் நிறங்கள் எல்லாம் சேர்ந்து வெவ்வேறுபட்ட நிறங்கள்.
நல்லா இருக்கு.
என்ன பழங்கள்னு சொல்லுங்க இதெல்லாம்.
சரி, மாம்பழம்.
இந்த தோடம்பழம் மலிஞ்ச மலிவு தெரியுமா?
அம்மா, அது ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த தோடம்பழம் எல்லாம் முந்தைய ஒரு காலத்துல வாங்கி சாப்பிட முடியாத உணவா இருந்தது.
என்னது?
ராணி பழம் மாதிரி.
மஞ்சள் இல்லை, அதுல எல்லா நிறமும் சேர்ந்துக்கிறபடியா அந்த வடி ஒன்று வேற வேணா.
இப்ப
இந்த கரும்பரம் எல்லாம் நடந்து தெரியுது. ஆக்கள் தூக்கி கொண்டு போய் நம்புற நான் யாரும் வச்சிருவாங்க.
அதே நேரத்துல நேற்று பெய்த மழை காலமே கொஞ்சம் மழை அடிச்சு ஊத்திச்சு.
நான் நினைச்சேன் மழை பொங்கலை குழப்பிடும் அப்படின்னு சொல்லி. நிறைய அலுமினிய பானைகள் என்ன மண்பானை.
அதுக்கு நிகரா மண்பானை.
அண்ணன் காலொலி நேற்று போட்டான். என்ன வேற என்ன வியாபாரம் இல்லை இப்ப? மழை தான் கொஞ்சம் குழப்பிட்டு என்ன.
சரியா? நல்ல வடிவா இருக்கு அந்த பானை. வாங்கிட்டு போவோம்.
இல்லை, நாங்கள் ஏற்கனவே வாங்கியாச்சு, எல்லாமே வாங்கியாச்சு.
பழங்கள், ஏனைய விஷயங்கள். ஆனா தோரணமும் விற்கிறீங்களா நீங்களா? தோரணம் என்ன விலை போகுது? அப்ப தோரணம் ஒரு தோரணம் 10 ரூபா.
எவ்வளோ தோரணம்? 10 ரூபா.
ஆ,
ஜனங்களுக்கு பின்ன பஞ்சு படுதல் வித்துவிடும்.
பின்ன பஞ்சு படுது.
பின்ன பஞ்சு கரும்பெல்லாம் எவ்வளோ போகுது? ஆ,
இல்ல, இனிமேல் நீங்க பொங்கி பானையை கொடுத்துருங்க தோழியில.
கரும்பு தடியெல்லாம் என்ன விலை போகுது?
கரும்பு தடி 600 ரூபா, 500 ரூபா.
ஒரு தடி 600 ரூபா. ஆ
இல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சாங்க.
ஆ ஆ
நேற்று என்ன சொல்லியிருந்தேன், அதாவது இந்த இனிமேல் பானைக்குள்ள பொங்கி அது அப்படியே ஒரு செட்டப், அந்த கும்பம் செட் கொடுப்பாங்க தெரியுமா?
ஆ
அந்த மாதிரி கொடுத்தா சோழில மாதிரி.
ஆ
இப்ப நிறைய பேருக்கு பின்ன பஞ்சு என்ற பின்ன தெரியாது.
ம், இந்த அடுப்பில் அஞ்சு குடிக்கணும் பாத்தீங்களா?
இதே மாதிரி அந்த 3 கல் வைக்கிற அடுப்பு இருக்குல்ல, அது இன்னும் சிறப்பா இருக்கும்.
ஓ, ம்,
முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணணுமா. நான் கூட வீட்டுக்குள்ள வச்சு போக முடியவங்களுக்கு இந்த அடுப்பு இலகுவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் அதான்.
கொடுத்தா கொண்டு போறீங்களா? 500 ஆகிறது, 300 ஆகிறது, 200 ஆகிறது, 3 தருகிறது.
அண்ணா மூக்குத்தனமா சரியா பிசினஸ் கிட்ட வாங்க.
நான் கேட்டு வாங்கணும், நான் தருவேன்.
ஆனா எப்படி போகுது வியாபாரம் இல்லை?
பரவாயில்ல, வியாபாரம் போகுது ஓரளவு.
எவ்வளோ கரண்ட் எவ்வளோ போகுது?
யாரும் பாருங்க, 400 ரூபா, 350 ரூபா, 250 ரூபா, எல்லா அளவுக்கு
எல்லா விலைக்கும் இருக்கு.
கேட்குற விலையே தரலாம். நம்மள பார்த்தீங்களா, பொம்பளை புள்ள மாதிரி தான் இருக்கு.
என்ன ஆப்பிள் என்னது?
நல்லா இருக்கு,
ஆப்பிள் என்ன வேற இருக்கு?
பொம்பளை புள்ள மாதிரி.
பொம்பளை புள்ள மாதிரி இருக்கு.
அப்ப மாம்பழம் ஆம்பளை பையன் மாதிரி இருக்கு.
மாம்பழம் உங்களை பார்த்து தான் சிரிக்குது, நீங்க வாங்குறீங்க இல்லையே. அதான் மெயின் பிரச்சனை ஆகிறது. என்ன வேணும்? இஞ்சி மஞ்சள் எல்லாம் இங்க வாங்கலாம்.
சரி, இது ஒரு வியாபார யுத்தின்னு நினைக்கிறேன்.
ம்,
அதாவது எங்களை பார்த்து சிரிக்குதான் ஆப்பிள், எப்படி பொம்பளை மாதிரி. நாங்க தான் வேணுமான்றா.
அகப்ப இந்த பக்கமா இருக்குது. பரபரப்பா தான் இருக்கு என்ன?
ம் சந்தைக்கு உள்ளே விட வெளியே தான் பரபரப்பா இருக்கு.
ஆனா நேரம். ஆ ம்,
அதாவது இது வந்து வீதிக்கு, நாங்கள் பிரதான வீதிக்கு அருகாமையில் நிற்கிறோம்.
ஆ, நிறைய அம்மா மாதிரி இதில் விற்கிறவ அந்த சின்ன சின்ன வெட்டி வெட்டி துண்டெல்லாம் போட்டு வித்து கொண்டிருப்பினோம். கொரத்த குழுமான்.
எவ்வளவு கருத்த குழம்பா போகுது பாட்டி? 200 ரூபா ஒரு பழம். எப்படி பிசினஸ் போகுதா? பிசினஸ் போகுதா? வாங்குறாங்க எல்லாரும். அடிக்கிறோம் தானே, அதானே நல்ல பழமான எல்லாம் எல்லாம் மணந்து மணந்து வாடுகிறது.
என்னடா பேக்கில் ஓடணும் உண்டு, இஞ்சியில் உண்டு, மஞ்சள் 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 இஞ்சியில் இருந்து சின்ன சின்ன. சரியா போடுங்க போடுங்க. அது அது வேணாம்.
கொஞ்சம் பெரிய மாதுளம்
மாதுளம்பழத்தை தூக்கி கொண்டு போய்த்தாங்க. 650 ரூபா.
எவ்வளோண்ணா? 800 ரூபா.
சாரி சார்,
அது 500 ரூபா. இது செக்க சோப்பா இருக்கு. இது என்ன இந்திய பழமா? இந்தியன் பழமுடைய விலை. அது வந்து சைனா பழம், அதனால அது 500, இது 800. சரியா? ஆனா இந்த மாதிரி நேரங்கள் மட்டும் தான் சாப்பிட முடியும், இல்லாட்டி வெறும் காட்சிக்கு மட்டும்தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொண்டு பழச்சிட்டு சாப்பிடுங்க.
சாப்பிட அஞ்சில் வச்சுட்டு வந்தேன்.
இல்ல காசு இப்ப கேட்டா நை. நாங்க மக்களுக்கு சொல்லுவோம் இதை.
இங்கே வெடிக்கடையெல்லாம் போட்டிருக்கீங்க.
வெடி விலைகளையும் அப்படி கேட்டு போ.
அவளண்ணா என்ன மண்பானை வலிக்கிட்டீங்க?
ஓ பானை அது மண்பானை சமைக்கிறா சரியா இருக்கும்.
ஆ ஆ அப்போ வலிக்கிட்டீங்க.
அதான் எங்களோட பண்பாடு. மண்பானை பண்ணி கொண்டு வரோம். அலுமினிய பானையில கரும்பெல்லாம் பின்னுக்கு இருக்கு.
மிச்ச ஜாமான கரம்ப காணையில்.
முடிஞ்ச வரைக்கும் மண்பானை சமையுங்க, அலுமினிய பானையை தவிருங்க.
ஆ சரி.
இல்ல கிட்டத்தட்ட ஆமா ஆமா, இந்த கொழும்புல அடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு.
நான் ஒரு வாகனம் சடாரண்டு வேற இல்லை, சடாரண்டு வேற எனக்கு இடிக்க வர்றாங்க நினைச்சிட்டு பயந்துட்டேன்.
எல்லாம் மலிவுதான். என்ன கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை, கொஞ்சம் விலைதானே, கொஞ்சம் விலைதானே, கொஞ்சம் மலிவாக விற்கிறோம்.
மலிவன்றீங்க விலைன்றீங்க, உண்மை.
இப்பத்த சூழல தான் கொஞ்சம் மேல மலிவாக விற்கிறோம்.
இப்பத்தே சூழ்நிலைக்கு நாங்க இன்றைக்கு மலிவாகிறீங்க உங்களுக்காக.
ஓ, கொஞ்சம் மலிவாக விற்கிறோம் பொங்கலுக்கா.
எவ்வளவு போகுது இந்த வெடியெல்லாம்? எவ்வளவு போகுது? ஈக்குவான எவ்வளவு போகுது?
இந்த வீதியிலான கட்டணங்கள் 1000 ரூபாய் விற்கிறோம்.
8000 ரூபா.
கரெக்டாக 1000 ரூபாய் விற்கிறோம். இனி போக போக டைமுக்கு இன்னொரு 900 கொண்டு விற்போம்.
குறையலாம், வாய்ப்பு இருக்கு.
குறைய வாய்ப்பு இருக்கு. இப்போதானே அடிக்கிறோம். இப்போ கொள்வனவரை வச்சு அதில் ஒரு 50 100 வச்சு விற்போம், அவ்வளவுதான்.
அது சரி.
இல்லை
அவ எத்தனை நாள் இதை செய்றீங்க வியாபாரம்?
எங்கட நேற்று போனாங்க, இன்றைக்கு உண்டு.
நேற்று
நான் இன்றைக்கு மட்டும் தானே, இன்றைக்கு விட நாளை பொங்கல்.
இன்றைக்கு நாலு சரியா?
இன்றைக்கு மட்டும்தான் வியாபாரம்.
சரி, வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்த்துக்கள் உங்களும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த பலாப்பழம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா Ushanthan, சிலது அரிதா இருக்கு.
ஆ பலாப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னா நான் நினைச்சேன் என்ன மாதிரி என்ன பார்த்து பலாப்பழம் பண்ணீங்களா
ஆனா இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல, நீங்க வந்து மாம்பழம் மாதிரி சாமி.
அண்ணன் சொன்ன மாதிரி.
ஆமா
ஆ பலாப்பழத்து கதையை சொல்லுங்க.
சொல்றோம். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பலாப்பழம் வந்து கிடக்கு. ஆனா எல்லாம் குஞ்சுருமா இருக்கு, பழமா தெரியல. நினைக்கிறேன் படைக்கிறதுக்கு மட்டும் நீங்க வாங்கலாம். பழமான ஒண்ணு சுவக்கே இல்ல இல்ல அந்த கலரை
தாக்கப்பட்ட ரசியான் பிலாப்பழம் சிவைக்கலை என்று கேட்டு
தெரியாது, அது அமர்த்தப்படுது இல்ல, அமர்த்தப்படுது இல்லை. அப்ப வெட்டி தான் வாங்கிட்டு போனாங்க. எவ்வளவு போகுது? கரம்படி கரம்படி தடி எவ்வளவு? 100 ரூபா. அவங்க ஒரு தடி வித்தாங்களா 5 ரூபாய்க்கு? ஒரு 100 ரூபா.
அவை என்ன பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்குறது போகுது.
விலையால் கருத்த குழம்பு கிலோ 600 ரூபா போகுது. ஒரேஞ்சு 10 பழம் 400 போகுது. பனங்கிழங்கு இருக்கு, 6 கிழங்கு 100 ரூபா போகுது. வாழைப்பழம் கிலோ 200 ரூபா.
எல்லாம் ஏற்றி போட்டீங்க வீல சூடா.
ஓ, துண்டா ஏத்திக்காச்சு. அல்போன்சா வந்துட்டு 700 ரூபா.
கிலோ.
இது டொம் ஜேசி இல்லை?
டொமினேசி தான்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு ரெண்டு பேர் இருக்கு. சரிங்க.
சரி, வீட்டு பேர் உண்டு, கடை பேர் உண்டு, அப்படி மாதிரி.
ஓ ஓ.
என்ன மாதிரி வியாபாரம் இல்லை வாக்கா?
இந்த இப்போ தொடங்கி இருக்கிறோம், கொஞ்சம் போக போகும் தானே.
ஆ, நேற்று செய்யலை.
நேற்று போட்டு நாங்கள் நோமல் ஜாவேரம் தான்.
மழையும் வந்து குழப்பிக்கொண்டு நிற்கிதானே.
ஓ ஓ. மூணு ஆப்பிள் 500 ரூபா.
சரி. ஆ, ஏன் இது எல்லாம் விலை குறைஞ்சு போய் கிடக்குது?
தெரியல, இறக்குமதி கூட போலடாக்கு. இந்தியன் மாதிரி உண்டு 800 ரூபா.
ஆ ஆ ஆ. 800 ரூபாயா?
800 ரூபா உண்டு.
அப்பா.
சைனாண்ட வந்து 600 ரூபா.
ஆ, அதுக்குள்ளே இருக்கு, சீனாவும் இருக்கு, இந்தியாவும் இருக்கு.
ஓ ஓ. சைனாண்ட இந்தியன் எல்லா டைம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த.
எல்லா நிறமும் சேர்ந்தா நல்ல உண்மையாக வடிவா இருக்கு. அந்த வித்தியாசம் இவ்வளோதையும் மாயின வச்சா தான் அந்த வடிவு வரும் வீட்டுக்கு. மார்கழி மாதத்துல இது திருவம்மாவை இந்த விஷயங்கள் இருந்தா ஊதுறார் ஊதுறார் சத்தம் வரையில.
இல்லை, இந்த சங்கு ஊதுறதுக்கு உயிர் போய் வரும் உண்மையிலேயே. இப்போ நிறைய பேர் இந்த சங்கு ஊதுறது கிடையாது.
ஆ.
ஆனால் இவர்கள் ஊதுற போது பார்க்க கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நிறைய தம் பிடிச்சி தான் ஊதணும்.
ம். சங்குதிட்டாங்க அப்படின்னு சொல்றோம் தெரியுமா ஊர்ல. இந்த அடுப்பு காலையில அந்த பக்கமா செய்து வச்சிருக்கீங்க, அந்த பக்கமா வரைக்கும் நாங்கள் பார்ப்போம். ஆ, இது பூரா வந்து இந்த நாளில் கடையை கலகலான்னு கடையாக தான் இருக்கும் எல்லா இடம். என்ன தோரணமும் இப்போ சர்வசாதாரணமாக இந்த பொங்கல் பொருளோட சேர்த்து விற்பனை ஆகுது. இந்த கடையில் நிறைய தோரணம் வச்சுக்கிறேன் அண்ணே.
தோரணத்திலே நிறைய வகைகள் இருக்காங்க.
ஆ, குத்துவிளக்கு தோரணம் இருக்கு சியா.
அதுவும் முக்கியம். அது என்ன விலைன்னா?
அது 50 ரூபா.
குத்துவிளக்கு
குத்துலக்கா
ஒன்று 50 ரூபா.
150.
ஆக்கள் செய்ய மாட்டோன்றதுக்காக செய்து நீங்களே விற்கிறது.
அங்கே உரிமை செய்கிறாங்க,
சரி,
செய்யவும் தெரியாது அரசு பேருக்கு.
செய்கிறாங்க, செய்து மினக்கிட மாட்டாங்க. இது நாங்கள் செய்து ஒன்று நிற்கிறோம்.
போன முறையும் செய்து
போன முறை மித்தினாங்க செய்து.
போன வருஷம் தான்
போன முறை நாங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம். இப்போ இந்த முறை எல்லாருக்கும் செய்து அந்த வச்சுருக்காங்க.
தோரணத்தை
ஓ, தோரணம் போட்டி போட்டு போன முறை தோரணம்
வியாபாரம் அப்படி போகுதுண்ணா.
வார வருஷம் இனி வார வருஷம் என்ன பொங்கலெல்லாம் பொங்கி போட்டு கொடுக்க போகிறோம் ஒரு வெளியே போட்டு.
இல்லாம போட்டுது. போன முறை
உண்மையா நாங்கள் அதில் சொல்ல வரைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. வாரம் சிலதுக்கு அப்படிதான் கொடுக்கணும் வந்துட்டு போயிட்டு
வார வருஷம் என்ன தெரியுமா, தோரணத்தையும் மின்னி பொங்கலையும் பொங்கி போட்டு வடை முகத்தில் மிங்கியோட ஒரு விலையை போட்டு கொடுக்க போகிறோம் வார வருஷம். ஏன்னா இந்த காத்தியா விளக்கிட்டுக்கு வாழை தண்டே 100 ரூபா 200 ரூபா விற்கிறாங்க.
வியாபாரம் இல்லை எப்படி?
யாரும் பரவாயில்ல போதுண்ணா.
ஃப்ரீயாக ஒன்றும் இன்னும் முதல்ல எழுத்தான் பின்னர் ஏன்னா நேற்று போட்டுறாங்க, நேற்று ஓடும்
இல்லை இல்லை இனி பின்னேறம் தான்.
மழை மழை மலை மலை போட்டு
ஏண்டா போயெல்லாம் ரோட் ரோட்டாக போட வலிக்கிட்டாங்க.
எல்லா சந்தை சந்தையா என்ன இது?
அப்போ ஓடையில் இல்லை இன்றைக்கு இல்லாட்டி நல்ல வியாபாரம் நடக்கிற நேரம் போட்டோம் இல்லையே.
நில வாடகையும் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து
அப்படியே போட்டதெல்லாம் அப்படியே கிடக்கு.
இந்த இடத்துக்கு வாடகை தானே என்ன
வாடகை இப்போ 2000 ரூபா எடுப்பேன்.
இதுக்கு ஒரு நாளைக்கு?
ஒரு 2000 ரூபாய் நேற்று போட்ட இன்றைக்கு தான் இது பந்தலுக்கு புரிம்பா பந்தல் 2 பேர் சம்பளம் 6.
மழை கஷ்டம்தான் என்ன?
ஓ அது என்ன கொஞ்சம் இதாக தாங்கிறா பார்ப்போம். பின்ன தான் தெரியும் நிலப்பாடு.
தெரியும்.
அலுமினிய பானைகள்
என்னதான் நாங்கள் அலுமினிய பானையில பொங்காதீங்க, மண்பானையை பயன்படுத்த சொன்னாலும் கூட அலுமினிய பானை நிறைய விற்பனை ஆகிறது கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சந்தையில இருக்கும், சந்தையில எல்லாம் இருக்கும். நான் கேட்கிறாக்கெல்லாம் பார்த்து வாங்கணும். நான் கரும்பு செங்கரும்பு சிவான்
ஆனா விலையா இருக்கு.
கட்டி கொண்டு இங்கே அனுப்பினோம். அது மாதிரி இஞ்சியில மஞ்சளில் எல்லாம் இந்த விளைச்சலை வெளிப்படுத்துகிற விதமாக வந்து படைக்கப்படுறது, பானையில கட்டுறது.
கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
இப்போ பானையில படமெல்லாம் கறி போட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய குறைகள் எல்லாம் சொல்லப்படுது. இந்த குருத்தோலை குருத்தோலையா வருது. எப்படி சியான் இப்பதான் சொல்லிட்டு வதோ இன்னும் தோற முடியல.
வருது வருது இறங்கு.
இந்த வேலை ஜாவரம் தொடங்கியிருக்கு.
அப்ப என்ன விலை போகுது?
ஆனால் அகப்பேனா அது 500 போதும், அது 250, அது 350, அது 150 ரூபா போதும். பல விலைக்கும் போதும், எல்லா விலைக்கும்.
பானை ஏற்ற மாதிரி வாங்கலாம்.
ஓ, பானை கேட்ட மாதிரி வாங்கலாம்.
இது எத்தனை கிலோ?
இதுக்கு பெரிய பெரிய இதுக்கு கிடாரங்களுக்கு பொங்கலாம்.
சரி, பெட்டி அகப்பதான்.
பெரிய அகப்பான் வாங்கிட்டு போனால் நல்லா இது கொடுக்குறீங்க.
அகப்ப கிட்டத்தட்ட மாதுளம்பழத்துல விலை போகுது அகப்ப.
இல்லை, அகப்பேனா ஒவ்வொரு ஒரு விலைக்கு அங்கே கேட்டு பாருங்க, 600 ரூபான்னு சொல்கிறாங்க.
இந்திய பழம்
நாங்களுடைய சும்மா தெரியாது, எடுத்த விலைக்கு கஷ்டப்படுறோம் தானே, என்ன நேரத்தை கொடுக்க வேண்டிய அந்த விலைகளுக்கு.
தோரணம் என்ன விலை போகுது?
தோரணம் என்ன 12 200 ரூபா.
12 தோரணம் 200 ரூபா.
12 200.
இந்த ஆஃபர்ல போகுது. அதே மாதிரி அதான்
இன்றைக்கு தானே சீசன், இன்றைக்கு தான் வித்து கொள்ளையில, மற்றபடி சும்மா தூக்கி எறிஞ்சிட்டு போடுவாங்க, அவ்வளோதான்.
சரி, அதே மாதிரி இருக்காங்க. இங்க வாங்க. அப்படி பாத்தீங்கன்னா
அடுப்பு கால பாருங்க, அடுப்பு
நான் சொன்ன மண் பானை, மண் பானை வைக்கக்கூடிய இந்த கல், அடுப்பு கல். ஆனா இது எதுல?
இது முந்தியெல்லாம் சியான் ஒரு கிழமைக்கு முதலே பிடிக்க வலிக்கிட்டு காய வச்சு அப்படியெல்லாம் செய்கிறது. இப்போ விடிய வந்தா உடனே டக்குன்னு வாங்கிட்டு போற அளவுக்கு இல்லை இருக்குது.
இல்ல, அதுல டிசைன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி டிசைன்ல போடுறது. குறியெல்லாம் வச்சு இந்த கல். அண்ணா எவ்வளோ அண்ணா அது கல்?
3 கல் 1500.
3 கல் 1500 ரூபா.
மூணு அடுப்பு.
3 அடுப்பு 3 கல் 1500 ரூபான்னா ஒன்று 500 ரூபா படி போகுது. நான் ஒன்றை ஒன்று நடுவு வச்சு பொங்குவோம்.
விறகு வைப்பீங்க நடுவில் வச்சா.
பானை வேணா போகுது.
பானை ஒரு கிலோ வந்து 800 ரூபா,
ஒரு கிலோ பானை 800 ரூபா
1.5 கிலோ வந்து 1100 ரூபா, 2 கிலோ 1250, 3 கிலோ வந்து 1600.
அப்படி போகுது. என்ன மாதிரி பானையில் வந்து வேண்டி மண்பானை வேண்டியுமா? எது மண்பானையா இல்லை அலுமினிய பானையா கூட போகுது?
எங்களுக்கு மண்பானை சும்மா நம்மளை ஓடிக்கொண்டு.
நம்மள ஓடிட்டு இருக்கு. வேண்டிட்டு தான் சனம் பெருமை.
இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மண்பானை, ஒரு அகப்பை, அடுப்பு வேண்டுண்டா கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்குள்ள நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும் நினைக்கிறேன். எல்லாம் வேண்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டி 5000 ரூபாய் தேவையில்லைன்றீங்களே. மற்ற மாம்பழம் வேணும், மாம்பழம் மாம்பழம் வேணும். ஓ கூப்பன் 5000 ரூபா கூப்பனுக்கு எல்லாம் வேண்டலாம்.
பெரிய ஒரு கூட்டம் இப்போ இந்த திண்ணவெளியில் இருக்குது. நான் வரைக்குள்ள இருந்த சனத்தை விட இப்போ சனத்தொகை என்றது கூடத்தான். இவ்வளோ நேரமும் வீதியில இருந்து பார்த்தோம் கரையெல்லாம் அப்படி இருக்குன்னு. இப்போ கரையில இருந்து வீதியை பார்த்தா இன்னுமே ஒரு வித்தியாசமான வடிவோடு இருக்குது.
ஆனால் போக போக சார் பின்னும் வேற வேற இன்னும் சனங்கள் கூடும்.
இன்னும் சனம் கூடவா இருக்கும்.
இது காலை பொழுதுபடியாக அப்படி இருக்கு.
ஆனால் வியாபாரம் இந்த ஒரு குறைவோ?
இந்த முறை குறைவாகத்தான் எதிர்பார்க்கிறோம். பழங்கள் வந்திருக்கு. ஆனால் பானை பிஸ்னஸ் குறைவாக இருக்கு. என்னென்னா ஊர் ஊரா கடை கிடக்கு.
அதுதான் அதான்.
பழங்களுக்காண்டி வரும் பின்னேரம் கூட வருவீங்க.
மழையும் விடுது இல்லையே.
மலையாளையும் ஊரில் வேண்டி கொள்ளுங்க தேவையில்லை. நம்மளோட ஊர்க்கடையில் இப்போ பழம் வைக்கத்தான் கிட்ட அந்த ஒரேஞ்சு ரோட்டு.
விஷயம் அந்த தேங்காய் தென்னந்தோட்டம் இருக்குதானே, அதுக்கெல்லாம் வந்து சிசிடிவி பூட்டினோம். ஏனண்டா அந்த அளவு தூரம் தேங்காய் அந்த வெளியெல்லாம் போயிட்டுது. கேப்பா ஐயாட்ட என்ன மாதிரி
ஐயா தேங்காய் என்ன விலை போகுது?
170, 180, இது 180 கூடி இருக்கு.
எது கொண்டு எழுவது? என்ன விலை குறைஞ்சதா கூடியிருக்கா? கூடி இருக்கு. இனி கூடுமா குறையும் சொல்லலாம்.
சொல்ல
இன்றைக்கு இந்த விலை விற்கிறீங்க,
இன்றைக்கு இப்போ ஒரு மாதம் இந்த தான்
ஒரு மாதம் இந்த விலை
ஏன் இந்த தேங்காய் திடீர்னு விலை உண்ண ஐயா?
ஏன்னா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி மற்ற நோய் தாக்கம் முதல்ல விலை ஓடும்,
ஆனா இங்கெல்லாம் கிடக்குத்தானே தாராளமா தேங்காய். என்ன வருகுதா இங்கே இல்லையா தேங்காய்?
மற்றது விலை ஓடும்.
இப்போ
கொடியாமத்தில் இருந்தது
நீங்க செய்த வியாபாரத்தில் விழாளத்துக்கு இந்த விலைக்கு ஏறி இருக்காப்பா. அது எவ்வளோ அலைஞ்சிருங்க வியாபாரம்?
இல்லை இல்லை, இப்போதான் விலை. நான் 20 வருஷம்.
20 வருஷம். இப்போதான் வந்து விலை வந்து நான் முந்தைய 100 தாண்டதே இல்லை பெருசா. நான் 120 130 நின்றோம். ஆனால் ஓட்டமும் குறைவு தானே இந்த விலை உண்ணோடைய.
பரவாயில்ல, விற்குது.
இல்லை. தேங்காய் அவசியமான ஒன்று தான், கண்டிப்பாக விலை கூடனாலும் வேண்டுவீங்க.
சம்பளம் அரைக்கணும், சொதி வைக்கணும், கறி வைக்கணும், விடுவோமா? அது யாழ்ப்பாணிஸ் நாங்கள் விடுவோமா இதெல்லாம் இல்லாம?
இல்லை, எங்களுடைய சாப்பாடு உணவு பழக்க வழக்க முறைகளில் கண்டிப்பாக தேங்காய் இல்லாமல் இல்லைக்கு இருக்காது. தேங்காய் பால் இல்லாமல் கூட சமைப்பாங்க அங்கால. ஆனால் எங்கால தேங்காய் பாலில் தான் முழுக்க நாங்கள் சமைப்போம்.
மழை எவ்வளோ தூரம் தாக்கம் செலுத்திருக்கு. இந்த இதில் கடை போட்டு எப்படி வியாபாரம் செய்யறது?
இல்லை, ஆனால் மழை பெஞ்சாலும் இந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கல. அப்போ இது வந்து இதெல்லாம் யார் கவனம் எடுக்கணும்?
வரி வாங்கினேன் நான் அப்போது வாய்க்கு அந்த அந்த துண்டுக்குள்ள வந்து வரி வாங்கிட்டு இருந்தவன்.
ஆ
சரியா? ஆனால் இது பார்க்க மாட்டாங்க. இந்த பிரதேச சபையினுடைய வரி வாங்கக்கூடிய ஆட்கள் சந்தைக்குள்ள இப்போ வரியெல்லாம் வாங்கி கொண்டு நிற்கினோம். ஆனால் இங்கே செய்யப்பட வேண்டிய விஷயம் அந்த வீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் செய்யப்படுறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் இதெல்லாம் குறை சொல்கிறீங்க குறை சொல்கிறீங்கன்னு சொல்கிறது இல்லை. ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு தானே, இப்படி நடக்கக்குள்ள வந்து இப்படி இருக்கணும், பொறுப்பு சொல்ல வேண்டி இருக்கணும், துப்புரவாக இருக்கணும், இந்த நீரெல்லாம் அகற்றப்படணும் அப்படின்றதுல வந்து நியாயம் தானே.
வரிசையிலேயே நம்முடைய ஆள் நிற்கிறோம்னு சொன்னா அந்த பக்கமா நம்முடைய ஆள் நிற்கிறார். காவல்துறை மக்களின் நண்பன். எல்லாத்தையும் வந்து இதுல எல்லாம் நிற்க மாட்டோம், சரக்கு பொருட்காட்டு போயிடுவோம். ஆனால் வந்து சிவப்பு தான் எரிஞ்சோன்னு இருக்கிறபடியா நிற்கணும். சாப்பாடு கடை கிடந்தது கண்டோட சியான.
காலகாத்தால பசிக்குமா பசிக்காதா சொல்லுங்க.
அதுக்கு அப்படியா?
இல்ல அது நல்ல பாடல் போகுது. பாடல்லாம் என்ன வா வான்னு கூப்பிடு.
ஆனா பாடல் மட்டும் இல்லை, இந்த பலகாரத்தை பார்க்க வந்து சியான ஆசையாக தான் இருக்கு.
ஆமா,
நல்லா இருக்கு. போலி இருக்கு, போலி இருக்கு, போலி
கடலை கவுப்பி அதெல்லாம் போலி இருக்கு. போலி ஒன்று சாப்பிட்டா காணும், தாக்கு பிடிக்கும் முடியும்.
மத்தியானம் வரையும் தாக்கு பிடிக்கும்.
அதனால வடை இருக்கு, உளுந்து வடை. நீங்க பாத்தீங்கன்னா சிங்கள ஏரியாவில் போனீங்கன்னா வடைன்னு ஒன்று விற்பாங்க. அது வடையே கிடையாது, இதுதான் வடை, உளுந்து வடை. ஆரோக்கியமா இருக்கும். அது மாதிரி கடலை கோப்பியெல்லாம் நல்ல சத்துள்ள சாப்பாடுகள் வாங்கி சாப்பிடலாம்.
சியான சம்பளம் கொடுத்தாச்சு.
ம், போலி அடி போலி.
சரியா? போலியும் உடல்நல குறைவால் மல்லி இறந்துகிறார் பதிவர். சியானுக்கு ஒரு தேத்தனி
இல்லை, ஆனால் போலியை கொட்டாம சாப்பிட்றது சாத்தியமே இல்லை. உஷாந்த் ம்
நல்லா சுவைச்சு இருக்குங்க, நல்லா இருக்கு.
உள்ள இடம் இல்லை, அதனால சாப்பிட்றோம்.
நீங்க பார்த்த இடத்துலயே உங்களை திருப்பி கொண்டு வந்து வாங்கி தந்துக்கிறேன்.
ம், நன்றி.
நன்றி வேணாம், காசை கொடுத்துட்டு போங்க போய்க்கு. வெடியெல்லாம் வாங்கி கொளுத்துங்க அண்ணன்.
இப்ப நாங்கள் பேரம் பேசுறத விற்க போறீங்க, அவங்க விற்கிறத எங்களை விற்க போறீங்களா?
எழுவாரி வெளியெல்லாம் பொருள் எல்லாம் பரவாயில்லையா?
போதும் வெளியில் பரவாயில்ல.
கூடவா குறைவா?
ஓமோ நியாயமானதான் இருக்கு.
ஆ,
என்ன செய்யற, கூடினாலும் கொடுத்து வாங்க தானே வேணும், எங்க தானே வேணும்.
பொங்கத்தானே விடம்படிய.
இது எவ்வளோ? 350 ரூபா போடுவாங்க. சரி.
வியாபாரம் இருந்தாலும் பாருங்க, ஒரு ஆள் நிற்கிறார், ஒரு ஆள் இருக்கிறார், இன்னொரு ஆள் வரவேற்கிறார். இந்த பண்பாட்டு உடைகளுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் கலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு பொங்கலுக்கான ஏற்பாடுகள் பரபரப்பாக யாழ்ப்பாணம் நடந்துட்டு இருக்கு. திண்ணவேலி, அது பெரிய சந்தையில திண்ணவேலி இருக்கு.
ம்,
அதை விட மருதனாமடம், சுண்ணாகம் இப்படியான சந்தைகள் உங்களுக்கு கணக்கான சந்தை. என்ன வேற இருக்கு?
இல்லை, காலை பொழுது இப்படி இருக்கு, இன்னும் பின்னர பொழுதாக இன்னும் சனம் கூடும். ஏன்னால் எங்கள் சனத்துக்கு வந்துட்டு முதல்ல வேண்டி வைக்கிற பழக்கம் கிடையாது. முதல் நாள் தான்.
அந்த அறக்க பறக்க அந்த பின்னரைஞ்சா தான் பத்தியப்படும்.
ஆமா, பரபரப்பா செய்யணும் எல்லா விஷயங்களையும்.
ஆனா எல்லா பொருட்களும் இருக்கு தோரணத்துல இருந்து. அது சொன்ன மாதிரி தான் பொங்கல் அடுத்த வருஷம் பானையை செய்து தருவாங்களோ தெரியல, அதுல உள்ளதுக்கு போயிடும்.
இல்லை, எல்லாம் விட்டுட்டு சார்ந்த காலம் வருவோம். சூரியனை படைச்சு பெரிய பானையில பொங்கி நான் உங்களுக்கு ஒரு பொங்கல் அப்படி வைக்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த ஒரு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி தான்.
சந்தோஷமா இந்த பொங்கலுக்கு எல்லா இடத்துலையும் தயாராகி கொண்டிருப்பீங்க. யாழ்ப்பாணத்தில் நிலவரங்களை இந்த காணொலியில காட்டிக்கிறோம்.
அதே மாதிரி கைக்குத்து அரிசி இங்கே விற்பனைக்கு இருக்கா?
சரியா? எங்க கைக்குத்தரிசி அதெண்டா அது பழைய காலத்து அந்த பாரம்பரிய முறை.
இந்தா போட்டு.
இப்ப யாரா கைக்குத்தெல்லாம் செய்கிறார்கள்?
அப்படி யாரும் செய்யறது இல்லை, அதனாலேயே செஞ்சு விற்கணும். இப்ப எல்லாம் அப்படித்தான். சிலது வியாபார உத்தி காரணமாகவும் இலகுவான முறையிலையும் சில மாற்றங்கள் கொண்டுபட்டாலும் கூட எங்கட மக்கள்கிட்ட அது இல்லாமல் போயிருந்தா கவலை.
கொன்று.
அதை நாங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். குறிப்பாக
சரி, காணொலியை முடிப்போம். சரியா? சந்தோஷமா எல்லாரும் பொங்கல் கொண்டாடுங்கன்னு வாழ்த்துக்களை சொல்றோம். சரியா?
இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். அதே மாதிரி அடுத்த நாள் மாடு போல் உழைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மக்களுக்கும் பட்டி பொங்கல் வாழ்த்து.
தைத்திருநாள் வாழ்த்துக்கள். அது ஏன்டா சொல்லி பஞ்சாயத்தை கிளறீங்க? அடுத்த நாள் பட்டி பொங்கல் யாழ்ப்பாணத்துல பல இடங்கள்ல வந்து பிரமாண்டமாக செய்யப்படும். தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகள் இந்த பொங்கல் சிறப்பாக பல்வேறுபட்ட விஷயங்களை கொண்டு வரும். போயிட்டுருவோமா?
முடிப்போம்.
முடிச்சுட்டு போயிட்டு வர இன்னொரு காணொலியில சந்திப்போம்.